ஸ்னேகாவோட லாயர் சிந்து கிட்ட நீங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக சேர்ந்து வாழ்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதும் சிந்து என்ன சொல்லன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. உடனே சிவா சொன்னதை யோசித்து பார்க்குறாங்க. அங்கே வந்து எல்லா கேள்வியும் கேட்பாங்க, ஆனால் ஸ்னேகாவோட மோட்டிவ் ஒன்று தான், நம்ம ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் வாங்கி கொடுக்குறது தான் மோட்டிவாக இருக்கும், அதை மாதிரி நீ நடந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொன்னதை யோசித்து பார்க்குறாங்க சிந்து. உடனே சிந்து இருந்துக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தது உண்மைதான், நாங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொன்னதும் ஸ்னேகா இருந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. இங்கே ஸ்னேகாவோட லாயர் இருந்துட்டு என்ன சொல்கிறீங்க, அவர் உங்களை வற்புறுத்தி கல்யாணம் பண்ணியிருக்காரு, அப்படி இருக்கும்போது நீங்கள் சேர்ந்து வாழ்ந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே ஆமாம், அவர் என்னை வற்புறுத்தி கல்யாணம் பண்ணது உண்மைதான், ஆனால் வந்து அவர் சின்ன வயசுலேருந்து எனக்கு தெரியும், அதனால அவரை நான் மன்னிச்சு ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சிந்து சொன்னது. ஸ்னேகா லாயர் இருந்துட்டு சிந்துக்கிட்ட உங்களுக்கு சிவாவோட சேர்ந்து வாழ்றதுக்கு அப்படின்னா சம்மதமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், எனக்கு சிவாவோட சேர்ந்து வாழ்றதுக்கு சம்மதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்கிறாங்க. உடனே அந்த ஜட்ஜ் இருந்துக்கிட்டு என்ன ஸ்னேகா, நீங்கள் ரெண்டு பேர் கல்யாணத்தையும் கேன்சல் பண்ண சொன்னீங்க, ஆனால் அந்த பொண்ணுக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதம் சொல்லுதே, அப்படி இருக்கும்போது அவங்க கல்யாணத்தை எங்களால் கேன்சல் பண்ண முடியாது, வேணா சிவாவுக்கு நீங்கள் என்ன தண்டனை கொடுக்கணும்னு சொல்கிறீங்களோ அதை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜு சொல்கிறாங்க. சிந்து இருந்துக்கிட்டு டாக்டர் மேலே எந்த தப்புமே இல்லை, டாக்டர் தப்பான நோக்கத்தோட ஸ்னேகா கூட பழகவே இல்லை, இந்த ஸ்னேகா நல்லவன் நினச்சி தான் அவளை லவ் பண்ணாங்க, ஆனால் போக போக அவளோட சுயரூபம்லாம் தெரிஞ்சு டாக்டர் அவளை விட்டு விலகிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது ஹாஸ்பிட்டலில் டாக்டர் ஃப்ரீ ஃப்ரீயாக எல்லாத்துக்கும் மருத்துவம் பண்ணுறாங்க, ஆனால் இவன் அவங்க கிட்டலாம் பணம் வாங்கிட்டு துரோகம் பண்ணுறா, அதுவும் இல்லாமல் சாதாரணமாக ஒரு கேஸ்க்கு வந்து உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு பணத்தை பிடுங்குறா, இதை மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, அதான் இயற் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்கிறாங்க. உடனே அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு சொன்னோடனே ஒருத்தவங்களை கூட்டு வராங்க. இப்படி தான் என் பொண்ணுக்கு தப்பான ஆப்ரேஷன் இவ பண்ணிட்டான், பண்ணனால என் பொண்ணுக்கு காலை எடுக்க வேண்டியதாயிடுச்சு, ஆப்ரேஷன் பண்ணாமலே சரி பண்ண வேண்டிய இடத்துல இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் சொல்கிறாங்க. உடனே ஜட்ஜ் இருந்துக்கிட்டு அப்போனா ஸ்னேகா வந்து ஏதோ தப்பான நோக்கத்தோட இங்கே சிந் சிவா மேலே பழி சுமத்திருக்காங்க, சிவா மேலே எந்த குற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜி வந்து சிவாவை நிரபராதின்னு வெளியில் விட்டுறாங்க. உடனே சிந்துக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. சிந்துவும் சிவாவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.